ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுக்தோப்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்சிதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலா கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாயினுடைய 12வது பாசுரம். 10வது பாசுரத்துல சரணாகதி அப்படின்றத சொன்னா. நோன்பே பலனாலும் பரவாயில்ல, ஆனா சரணாகதி செய்ய வேண்டும், செஞ்சா அந்த பலனே கிடைச்சிடும் அப்படிங்கிறது தான் அந்த 10வது பாசுரத்தில் அழகாக நமக்கு காட்டினாள். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நம்ம நோன்பு நோற்று கிடைக்கக்கூடியதை சரணாகதி மூலமாக பெற்றுவிடலாம். சரி, சரணாகதி மூலமா பெற்றுட்டா அதுக்கப்புறம் எதுவும் பண்ண வேண்டாமா அப்படின்னா அதுதான் அடுத்த பாசுரத்துல கற்றுக்கறவை கணங்கள் பல. அவன் அங்க அதுல காட்டப்பட்ட நபர் என்ன பண்ணார், எல்லா மாடுகள் எவ்வளோ கணங்கள் எம்பெருமானுடைய குணகணான்ற மாதிரி பல கூட்டங்களாக இருக்கக்கூடிய அந்த பசுக்களை எல்லாம் கறந்தான். நித்திய கர்மாக்களை சரியாக பண்ணினான். சரணாகதி செய்த பின்பும் அவன் என்ன பண்ணான், அவனுடைய வேலையை மிகவும் ஸ்ரத்தையாக எம்பெருமானின் உகப்புக்காக பண்ணான். இப்போ இன்றைய பாசுரத்தில் கனைத்திளங்கற்றெருமை கண்ணுக்கு இறங்கி, இதுல சொல்லப்பட்டவர் பாலே கறக்கலையாம். என்ன பண்ணிட்டார் இவர், கருமை எருமை இருக்கு, அது பால் கறக்கவே இல்லை, கண்ணுக்குட்டி தவிக்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த கண்ணு என்ன அந்த எருமை மாடு என்ன பண்றதுன்னா தான் வந்து அந்த கண்ணையே வந்து சாப்பிட்ற மாதிரி நினைச்சுட்டு அந்த முளை வழியாக அந்த பாலினை சொரிகின்றது. அந்த முளை வழியாக சொரிந்த பால் வாசல் வழியாக சென்று கன்றினை அடைகிறது, கன்றி நக்கி குடிக்கின்றது. இதைத்தான் இங்க சொல்றார். கர்மம் செய்யவில்லை, அவன் நித்திய கர்மத்தை செய்யவில்லை. அவன் நித்திய கர்மம் செய்யாதது அவனுடைய சோம்பேறித்தனத்தினாலேயோ இல்ல வேற எதையோ கேளிக்கைகளில் ஈடுபட்டோ அல்ல. எதனால பண்ணலையானா எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய சென்று விட்டான். அப்போ எம்பெருமானுடைய கைங்கரியம் மற்ற கர்மாக்களை விட உயர்ந்தது. கர்மாக்கள் செய்யாமல் அதை காலம் தாழ்த்தி கூட பண்ணலாம், ஆனா எம்பெருமானுடைய கைங்கரியம் விட்டு போகக்கூடாது. ஏன்னா பண்றதே எதுக்கு, இந்த கர்மாக்கள் எல்லாத்தையும் செய்யறது எதற்காக, எம்பெருமானுடைய கைங்கரியம் கிட்டுவதற்காக. அப்போ எம்பெருமானுடைய கைங்கரியம் கிட்டும் போது நாம் என்ன பண்ணணும், இந்த நித்திய கர்மாக்களை தள்ளி போடலாம் அப்படிங்கிறது தான் அழகா இந்த பாசுரத்தில் காட்டி கொடுக்கின்றாள். சரணாகதி சரணாகதி பண்ணா எல்லாமே கிடைச்சிடும் நமக்கு. பெருசா நம்ம நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் சரணாகதி செய்த பின்பு நித்திய கர்மாக்களை ஸ்ரத்தையுடன் எம்பெருமானின் உகப்புக்கு பண்ண வேண்டும். அப்படி பண்ணும்போது ஏதாவது பெருமாளுடைய கைங்கரியத்துக்கு பாதகமாக வந்தால் எம்பெருமானுடைய கைங்கரியத்தையே கை கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தில் ஒரு அவதாரிகையா வச்சு ஆண்டாள் நமக்கு சொல்லுகின்றாள். இந்த காட்சி எப்படி இருந்தா, இந்த தோழியினுடைய அண்ணன் அவன் தான் நற்செல்வன் அப்படின்னு சொல்றான். நற்செல்வன் அப்படின்றது இளைய பெருமாள் லக்ஷ்மணனுடன் ஒப்பிடுகின்றாள். அதனால்தான் அந்த பெயரையிட்டு ஆண்டாள் இங்கு அழைக்கின்றாள். அவனுடைய இல்லம், அவன் வந்து இந்த எருமைகள் எல்லாம் கறக்காம எம்பெருமானுடைய கைங்கரியத்துக்கு சென்று விட்டான். உள்ள இவ துவங்கிட்டு இருக்கா. காட்சி இப்படி இருக்கு. கண் எருமை மாட்டினுடைய முளையிலிருந்து பால் வடிந்து வாசல்லாம் சேராயிருக்கு. அங்க கண்ணுக்குட்டி சாப்பிட்டுட்டு இருக்கு, கீழே வந்த பாலை நக்கி சாப்பிட்டுட்டு இருக்கு. தோழிகள் வரா, வந்துட்டு இவளை எழுப்புறா. அப்போ நற்செல்வன் ஏன் வந்து கனைத்திளங்கற்றெருமை சொல்லி அதுல வந்து நற்செல்வன் அவனை சொன்னான்னா, கைங்கரியம் அவன் எப்படிப்பட்டவன், இந்த சோம்பலினாலோ மற்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டதாலோ அவன் கறக்காம விடல. கறக்காம விட்டதை வந்து ஏற்றமுடையதா, ஏன்னா வந்து எம்பெருமானுடைய கைங்கரியம் தான் முக்கியம் அப்படிங்கிறத இங்க காட்டுவதற்காக அழகாக அங்க காட்டுகின்றாள். அப்போ எம்பெருமான் தான் எல்லாமே, அவன் கிடைத்து விட்டால் மற்றவற்றை காலம் தாழ்த்தி கூட செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இங்கு காட்டப்படுது. நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்த்துகிரி வித்துவ கோட்டம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியேனே. லக்ஷ்மணன் எந்த மாதிரியான கைங்கரியம் பண்ணான் அப்படின்னு பார்க்கும்போது எம்பெருமானுக்கு எல்லா விதமான உறவாக திகழ்ந்தான். எப்படி அவன் வந்து தண்டகாரண்யத்துல ராமன் எம்பெருமான் சொல்றான், ஒரு பர்ணசாலை இங்கு அமைப்பாயாக. அழகா அமைச்சிட்டான். கொஞ்ச நாள்லயே அழகான பர்ணசாலை அமைத்து விட்டான். எம்பெருமான் திரும்பி வந்து பாக்குறார், அவ்வளவு அழகா இருக்கு. கேட்கிறார் லக்ஷ்மணனை பார்த்து, எங்க கத்துட்ட லக்ஷ்மணா இவ்வளவு அழகா பர்ணசாலையெல்லாம் அமைக்கிறதுக்கு, ரெண்டு பேரும் ஒரே ஆச்சாரியன் கிட்ட தானே படிச்சோம், எப்படிதான் இதெல்லாம் கத்துண்ட நீ அப்படின்னு ராமன் கேட்கிறானா. உள்ள போய் பாக்குறான். பார்த்த உடனே ஒரே ஆச்சரியமா இருக்கு அவனுக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. கட்டி தழுவின்னு சொல்றான், நான் வந்து தந்தையை இழக்கவில்லை, நீ மட்டும்தான் இழந்த லக்ஷ்மணா அப்படின்னு சொல்றான். எப்படி இது பொருந்தும் அப்படின்னு பார்த்தா, தசரதன் இருவருக்கும் தந்தை தான். ஆனா லக்ஷ்மணன் காட்டுல என்ன பண்றான்னா, தசரதன் மாதிரி தந்தையாகவும் அந்த உறவு முறையாகவும் இருந்து எம்பெருமானுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை பண்றார். அதனாலதான் ஆழ்வார் பாடும்போது சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் சென்றவனே அப்படின்னு பாடினார் குலசேகர ஆழ்வார். எதற்காக அங்க போனது யாரு? ராமன் எம்பெருமானுடன் சென்றது பிராட்டியும் லக்ஷ்மணனும் தான். அது எப்படி சுற்றமெல்லாம் பின்தொடரன்னு பாடினார்னா, லக்ஷ்மணன் இந்த மாதிரி எல்லா விதமான உறவாகவும் இருந்து குழந்தையாவும் இருக்கார், அண்ணனாவும் இருக்கார், தம்பியாவும் இருக்கார், அப்பாவும், இப்படி என்னென்னலாம் உறவு முறைகள் இருந்து அவருக்கு கைங்கரியம் பண்ண வேண்டுமோ எல்லாத்தையும் அவர் ராத்திரி பகல் தூங்குறது கூட கிடையாது, கைங்கரியமே அப்படின்னு இருந்தார். அதனாலதான் லக்ஷ்மணம் லக்ஷ்மி சம்பன்னகா, அவன் செல்வம் நிறைந்தவனாக, எந்த செல்வம்? கைங்கரியம்ன்ற அந்த செல்வம் நிறைந்தவனாக இருந்தான். அதனாலதான் இங்கு கனைத்திளம் கற்றெருமை கண்ணுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்னுபால் சோர நனைத்தில்லம் சோறாக்கும் நற்செல்வன் அப்படிங்கிற அந்த பதத்தை கொண்டு ஆண்டாள் நமக்கு அந்த கைங்கரியத்தின் பலனை காட்டினாள். அப்படிப்பட்ட கைங்கரியத்தையே கொண்டுள்ள நற்செல்வனுடைய தங்கையே. அப்ப தங்கை என்ன பண்றாளாம், இப்படி வெளியில நடந்துட்டு இருக்கு, கன்றுகள் வந்து அந்த எருமை மாடு பாலை தானாகவே சுரந்து வாசல் முழுவதும் சேராகி அந்த கண்ணுக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கு, பாலை நக்கி சாப்பிட்டுட்டு இருக்கு, நீ உள்ள தூங்கிட்டு இருக்கியே. அப்ப யாரு இப்படிப்பட்ட கைங்கரியத்தையே மேற்கொண்டு இருக்கக்கூடிய அவனுடைய தங்கையே அப்படின்னு கூப்பிடுறா. ஏன் நற்செல்வன் தங்காய் அப்படின்னு சொல்றான்? ஏன்னா அவனுடைய குணத்தினை ஏறிட்டு கொண்டு சொல்வது. இப்போ விபீஷணாழ்வானை சொல்லும் போது எப்படி சொல்றா அப்படின்னா, ராவணஸ்யானுஜோ பிராத விபீஷண, அவன் யாரு? ராவணனுடைய தம்பி அவன் விபீஷணன் அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரி அந்த குணத்தினை அவன் அங்க சொல்லும் போது என்ன, தாழ்ந்த குணத்தினை சொல்லுறான். இங்க சொல்லும் போது நற்செல்வன் தங்காயின்னு இவனுடைய உயர்ந்த குணம். அவன் எப்படிப்பட்டவன்? இவளுடைய அண்ணனானவன் நற்செல்வன், கைங்கரியத்தையே கொண்டுள்ளவன். அப்படிப்பட்ட நற்செல்வனின் தங்கையே அப்படின்னு கூப்பிடுறா. பனித்தலை விழ நின் வாசல் கடை பத்தி, நாங்க எங்க வந்துட்டோம், உங்க வாசலுக்கு முன்னாடி வந்துட்டோம். வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், பனித்தலை விழ நின் வாசல் கடை பற்றி, அப்படிப்பட்ட உனது மாளிகையினுடைய வாசற்கடையை அலம்பிக் கொண்டு, அந்த பந்தலுக்காக ஒரு கொம்பு இருக்கான், அந்த கொம்பை பிடிச்சிட்டு நிக்கிறோம். ஏன் பிடிச்சுன்னு நிக்க, ஆற்றாமை, அந்த கண்ணனம்பெருமானை நினைத்து ஆற்றாமையா இருக்கு, அதனால பிடிச்சுன்னு நிக்கிறோம். அதனால அடுத்ததா வந்து சினத்தினால், நாங்க இப்போ கண்ணனம்பெருமானை பத்தி பாடல, வருவான்னு பார்த்தா வெளியில எழுந்து வரல, சரி கிருஷ்ணா அனுபவத்தை விட்டுட்டு நம்ம ராமனை பற்றி சொல்லலாம், சொன்னாலாவது அவன் எழுந்து வராளா பார்ப்போம் அப்படின்றதுக்காக சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சற்ற அப்படின்னு ராமனுடைய பராக்கிரமத்தை பற்றி பேசுகின்றாள் ஆண்டாள். ராமன் கோப வசப்பட்டவனா, கோபத்தை வசப்படுத்தி கொள்பவனா அப்படின்னு இங்க சினத்தினால் அப்படிங்கிறதுல அழகா காட்டுறா. என்னன்னா, கரன் தூஷன் முதலானவர்களை ராமன் மாய்த்தொடிந்தான். அப்போ பார்க்கும்போது அவன் கோபத்தினை வரவழைத்து கொண்டான். அவர்களெல்லாம் அழிக்கும் போது கோபத்தினை வரவழைச்சினானாம். எதிரிகளை அழிக்கும் போது கோபம் அவன் வசப்படலை, கோபத்தை வர வச்சுன்னு கோபமா அவளை அடிச்சு மாய்த்தான். ஆனா இந்த கடைசி ராவணனுடன் செய்த யுத்தம் 7 நாள் நடந்தது. அதுல 2வது நாள் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அப்போ எம்பெருமான் கீழே நின்று போர் புரிஞ்சுட்டு இருக்கான். இங்கேயோ ராவணனும் தேர்ல நிக்கிறான். அப்போ ஹனுமான் பார்த்தார், என் மேல ஏறிக்கோங்க சுவாமின்ட்டு ஏறி நின்றார். ஏறி நின்றதுதான் உடனே ராவணன் பார்த்தான், அதே குரங்கு. எந்த குரங்கு? அவன் எது வந்து இலங்கையெல்லாம் துவம்சம் பண்ணித்தோ, எது அவன் முன்னாடி அழகா வாழை சுட்டிட்டு உக்காண்டுதோ, எது வந்து அந்த அசோக வனத்தை எல்லாம் அந்த பக்கத்துல இருந்த எல்லா வனங்களையும் நாஸ்தி பண்ணித்தோ அந்த குரங்கு பார்த்த உடனே அவன் ராமன் எம்பெருமானை விட்டுட்டான். விட்டுட்டு ஹனுமனை அடிக்க ஆரம்பித்தான். ஹனுமனுடைய உடம்பெல்லாம் சல்லி சல்லியா போச்சு. உடனே எம்பெருமான் என்ன பண்ணான், இப்போ கோப வசப்பட்டான். எப்போது ஹனுமனை தாக்கினானோ அப்போ கோப வசமானான். அதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. அவன் வந்து கரதூஷணைகள்லாம் அழிக்கும் போது கோபத்தை கை கொண்டான். அந்த கோபம் அவனுக்கு வந்து கொண்டு வந்தான். ஆனா இங்க அது மாதிரி பண்ணல. கோப வசப்பட்டு அவனை வந்து சரமழையா பொழிந்து அவன் கிட்ட ஒரு அம்பு எதுவுமே இல்லாத மாதிரி நிராயுத பாணியா ஆக்கி, அது மட்டும் இல்ல, இன்று போய் நாளை வான்னு சொன்னான். இந்த மாதிரி சொன்னதுனால என்னாச்சு, அவன் வில்லையும் இழந்தான், அதுலயும் அடிச்சிட்டான். அடுத்தது வார்த்தையாலையும் அடிச்சான். அடிச்சு நீ இன்று போய் நாளைக்கு வா அப்படின்னு சொன்னான். அந்த அளவுக்கு அவனை எல்லாவற்றிலும் காயப்படுத்தினான் அப்படிங்கிறத இங்கு சினத்தினால் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொண்டு ஆண்டாள் நமக்கு காட்டுகின்றாள். இன்று போய் நாளை வான்னு சொன்ன உடனே அப்போ கம்பர் அழகாக வர்ணிக்கின்றார் அந்த காட்சியினை. எப்படி இருந்துதான், வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர் கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு, இதெல்லாம் என்ன பண்ணா அந்த களத்துல போட்டுட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான் போனா. தூக்கமே வரல அவனுக்கு. ராத்திரி கண்ணை மூடினா ராமன் ரூபம் வருது, எல்லாத்தையும் இழந்து விட்டோமே, இப்படி இழந்து விட்டோமே அப்படின்னு அவனை செற்ற அப்படிப்பட்ட மனத்துக்கினியான். யாரு மனத்துக்கினியான் அப்படின்னா அந்த ராமன் அப்படிங்கிற அந்த சப்தத்தை அழகா தமிழ்படுத்தி கொடுக்கிறா. மனத்துக்கினியான் எப்படி லக்ஷ்மணன், லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகான்றத நற்செல்வன் அப்படின்னு தமிழ்படுத்தி கொடுத்தா. அதே மாதிரி ராமன் எம்பெருமானை ராமஹா அப்படிங்கிறது அதை வந்து தமிழ்படுத்தி மனத்துக்கினியவன் ராமன் அப்படிங்கிற அந்த தமிழையும் சொல்லி அவனை பாடவும், நாங்க அப்ப பாட வந்திருக்கோம், வாய் திறந்து பாட பேசவே மாட்டேங்கிறிய, இனியாவது எழுந்துரு, இது என்ன இவ்வளவு பேருறக்கம், இந்த பேருறக்கம் உனக்கு தேவையா, இந்த உறக்கம் தேவைப்படாதே, இப்படி பண்ணக்கூடாதே. ஏன்னா ராமாயண கதை சொல்லப்பட்டது, சொல்ல போதெல்லாம் என்ன ஆகும், இறந்த உயிர்களும் மீண்டன, இல்ல உயிர் மாய்வதை தடுத்தது. எப்போ சீதை வந்து அசோகவனத்தில் கடைசியா பார்த்தா எதுவுமே ஒருவித எந்தவித அடையாளங்களும் தென்படவில்லை. லக்ஷ்மணன் போய் ராமனை சந்திச்சானாங்க. ராமனும் லக்ஷ்மணனும் நம்மை தேடி இங்கு வருவார்களா, நாம் இருக்கக்கூடிய இடம் தெரியுமா தெரியலையா அப்படின்றதே சீதா பிராட்டிக்கு தெரியல. சரி, கடைசியா நம்ம என்ன சிம்சுபா மரத்துல இருந்து நம்மளுடைய தலைமுடியை வைத்தே தற்கொலைக்கு முயலலாம் அப்படின்னு நினைக்கிறா. அப்பதான் ஆஞ்சநேயர் அங்க வரார்.
அங்க வந்து என்ன பண்றார், ராமகாதையை சொல்லி அவளை காப்பாற்றினார். அப்போ பிராட்டியின் செல்ல இருந்த அந்த உயிரும் என்ன ஆயிடுத்து, ராமகாதை மூலமாக மீட்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, பரதன் 14 வருஷம் முடிச்சு தாமதமா அது வந்து ஒரு நாள் தாமதமானால் நான் தீக்குளித்திருவேன் அப்படின்னு சொன்னான். பார்த்தா வரல, கடைசி நேரம். அப்போ என்ன பண்ணார், உடனே ராமன் ஆஞ்சநேயரை அனுப்பினார், நீ போ முதல்ல போய் சொல்லு அப்படின்னு. அங்க பரதனும் இந்த மாதிரி இருக்கும்போது அங்க வந்து மறுபடியும் ராமாயணத்துல என்னென்னலாம் நடந்ததோ எல்லா கதையும் சொல்றார். அதனால பரதனின் உயிரும் காக்கப்பட்டது. இது மட்டும் இல்ல, கம்பர் காலத்திலேயே என்னாச்சு, கம்பர் இதே மாதிரிதான் அரங்கேற்றம் பண்ணணும். எங்க அரங்கேற்றம் பண்ணணும், திருவரங்கத்தில் அரங்கேற்றம் பண்ணணும் தன்னுடைய ராமாயணத்தை அப்படின்றார். 3000 தீட்சிதர்கள், அவர்களிடம் போய் நீ எல்லாத்தையும் அனுமதி பெற்றுவா அப்படின்னு அனுப்பிச்சிட்டா. அங்க சிதம்பரம் போறார் திருச்சித்திரகூடத்துல. எங்க 3000 தீட்சிதர்களை ஒன்னா சந்திக்கவே முடியல. ஒரு சமயம் எல்லாரும் சுடுகாட்டுல இருந்தா, ஏன்னா அவளோட ஒரு பையன் இறந்திருந்தான். அப்போ போய் சொல்றார், நான் வந்து இதே மாதிரி ராமாயணம் அரங்கேற்றம் பண்ணணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்கோ அப்படின்னு சொல்றா. அவளுக்கெல்லாம் ஒரே கோபம், என்னது இப்படி இந்த நேரத்துல வந்து இப்படி பேசுற, நீ இதே மாதிரி ராமாயணம் சொல்றதுனால நான் இறந்து போனேன், எங்க பையன் நான் எழுந்து வந்துட போறானா அப்படின்றார். ஆம் எழுந்து வருவான் அப்படின்னு சொல்றாராம். சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒன்னொன்னா பாடுறார். சுந்தரகாண்டம், யுத்த காண்டம், நாகபாசம், இந்திரஜித், எப்போ வந்து வாழ்விகள், அப்போ வந்து அந்த நாகபாசத்துல இருந்ததுக்கு அப்புறம் அந்த கம்பராமாயணம் அப்போ ஒரு பெரிய பந்து மாதிரி வந்துதான். அதை அழகா வர்ணிக்கும் போது அந்த இறந்து போனவன் அந்த பையன், அந்த சிறுவன் வந்து என்ன பண்ணான், எழுந்து வந்தான். அவர் பாடுறாரு அந்த இதுல வந்து அழகாக எப்படி வந்து அந்த நாகபாசம் விழுந்தது அப்படின்றத கம்பர் அழகா வர்ணிக்கிறார். எப்படின்னா, வாசம் கலந்த மறைநாள நூலின் வகையென்பதென்னை மழையென் ஆசங்கை கொண்ட கொடைமீலி அண்ணல் சரராமன் வெண்ணை அணுகும் தேசம் கலந்த மறைவாணர் செஞ்சொல் அறிவாளர் என்று இம்முதலோர் பாசம் கலந்த பசிபோல் அகன்ற பதகன் துறந்த உகரம், பசிபோல் அகன்ற பதகன் துறந்த உரகம் அப்படின்னு அந்த சடையப்ப வள்ளலையும் சேர்த்து சொல்ல அந்த சிறுவன் உயிர் பெற்றிருந்தான். இப்படி இந்த ராமகாதை எங்கெல்லாம் சொல்லப்படுகின்றதோ அவர்களுடைய உயிர் தரிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ராமனை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ இன்னும் அப்படி தூங்கிட்டு இருக்கலாமா? உடனே எழுந்து வந்து எங்களுடைய உயிரையும் நீ மீட்க வேண்டாமா? எங்களை வந்து இப்ப விரக தாகத்துல இருக்கோம், நீயும் வந்தனா நம்ம நோன்புக்கு போய் எம்பெருமானை அடையலாம். அப்படி அடைவதற்கு விரைந்து வா அப்படின்னு கூப்பிட அந்த தோழியும் எழுந்து வந்தாள். எழுந்து வந்து அடுத்த தோழியை எழுப்புவதற்காக ஆண்டாளும் தோழிகளும் சென்றனர். அடுத்த பாசுரத்தில் மீண்டும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.